கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பலர் தங்களுடைய உடல் பலத்தையே நம்பி இருக்கிறாங்க. அவங்க ஞானத்தை வளர்க்குறதுக்கு எந்தவித முயற்சியும் எடுக்கிறது இல்லை. ஆனால் எது சிறந்தது அப்படின்றத யோசித்து பார்த்தா ஞானம்தான் சிறந்தது. உடல் வலிமை தேவைதான், ஆனால் இது இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டலாம். நம்ம பலத்தை அதிகரிக்கிறத விட ஞானத்தை அதிகரிக்கணுமா, ஞானத்தை பெற்றுக்கொள்ளணுமா? ஒரு ஊரில் நாலு நண்பர்கள் இருந்தாங்க. அதில் ராஜா உடல் வலிமையில் சற்று குறைவுள்ளவனாக இருந்தான். அவன் புத்திசாலியாக இருந்தான், ஆனால் உடல் மெல்லியதாக இருக்கும், அதிக பலன் கிடையாது. மீதி மூணு பேரும் அப்படி கிடையாது. அவங்க தினமும் உடற்பயிற்சி செஞ்சு நல்லா சாப்பிட்டு உடம்ப முறுக்கேற்றி வச்சுருந்தாங்க. அந்த மூணு பேரும் சொல்லுவாங்க, புத்திசாலித்தனம்லாம் தேவையில்லை, உடல் வலிமை இருந்தாலே போதும் அப்படின்னு. இந்த ராஜா ஒரு சின்ன மளிகை கடையை நடத்திட்டு இருந்தான். யாரை எப்படி வேலை வாங்கணும் அப்படின்ற யுக்தி அவனுக்கு தெரியும். ஒரு நாள் ராஜா பக்கத்து ஊருக்கு போய் தன்னுடைய கடைக்கு தேவையான பொருட்களை ஒரு வண்டியில் வாங்கிட்டு அதை இழுத்துட்டு வந்தான். அவன் எப்படியோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டான் அந்த வண்டியை. பாதி தூரம் வந்தோடனே ஒரு மேடு வந்துருச்சு. அந்த மேட்டுக்கு மேலே இவனால் அந்த வண்டியை தள்ளி ஏற்ற முடியல. யாராவது வருவாங்க உதவி செய்வாங்கன்னு அங்கேயே காத்திருந்தான். அப்போ பார்க்கும்போது இவனுடைய மூணு நண்பர்களும் வந்தாங்க. ராஜா யோசிச்சான், இவங்க மூணு பேர்கிட்டையும் உதவி கேட்டால் நம்மளை நிச்சயம் கிண்டல் பண்ணுவாங்க, அதனால இவங்களை ஏமாற்றணும்னு ஒரு கயிறு எடுத்து அந்த வண்டியில் கட்டி அதை ரொம்ப தூரம் கொண்டு போனான் அவங்க நண்பர்கள் நிற்கிற இடம் வரைக்கும். அப்போ சொன்னால், உங்களுக்கும் எனக்கும் ஒரு போட்டி, நீங்கள் மூணு பேரும் இந்த பக்கம் இருந்து இழுங்க, நான் அடுத்த பக்கத்துலேருந்து இழுக்கிறேன், கயிறு இழுக்கிறதுல யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலான்னு. இந்த மூணு பேருக்கும் கோவம் வந்துருச்சு. இந்த நோஞ்சானுக்கு எவ்வளோ திமிரு, நம்ம கிட்ட பல பரீட்சை பார்க்குறான்னு பார்த்துக்கலாம் ஒரு கையின்னு. அந்த பக்கம் வண்டி இருந்தது தெரியாமல் மூணு பேரும் இழுக்க ஆரம்பித்தாங்க. கஷ்டமாக இருந்தவுடனே ஐயோ அசிங்கப்பட்டுற போகிறோமே அப்படின்ற சிந்தனையில் ரொம்ப வெறி பிடிச்சி இழுக்க ஆரம்பித்தாங்க. அவங்க முழு பலனையும் கொடுத்து அந்த மேடுலேருந்து அந்த வண்டியை மேலே தூக்கி இறக்குனாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது கயிறுக்கு அந்த பக்கம் இருந்தது ராஜா இல்லை வண்டின்னு. ஏமாற்றத்தை வெளியே காட்டிக்காம சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. புத்திசாலித்தனம் இருந்தாலே நம்ம எல்லாத்தையுமே எளிதாக சாதிக்கலாம். அடுத்த கதையில் சந்திப்போம்.